ஓம் சாய்ராம். பாபாவின் புண்ணிய திதி அன்று பாபாவுக்கு சிறப்பு பூஜைகளும் ஆரத்தியும் செய்ய வேண்டும் என்று விரும்பிய ஒரு சாய் சகோதரியின் விருப்பத்தை பாபா எங்கனம் பூர்த்தி செய்தார் என்ற அற்புதத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த சகோதரி பாபாவின் புண்ணிய திதிக்கு பூஜைகள் செய்யணும், ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. தனது வீட்டிலே சிறப்பான பூஜைகள் செய்ய விரும்புகிறாங்க. தன்னோட கணவர்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. மேலும் பூஜைக்கு வந்து இவங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் 6 பேரை கூப்பிடுறாங்க. அவங்களும் வரேன்னு சொல்கிறாங்க. இவங்க பாபாவுக்கு பூஜைகள் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாபாவின் புண்ணிய திதிக்கு 3 நாட்கள் முன்னாடி இவங்க 6 பேர் கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா, அதில் 3 பேர் வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு பூஜைக்கு வர முடியல, ஒரு சில காரணங்களை கூறி எங்களால் வர முடியலன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஏற்படுது. பாபாவோட புண்ணிய திதிக்கு பூஜை செய்யணும்னு நினச்சது தவறா, எனக்கு அந்த தகுதியே இல்லையா அப்படின்னு சொல்லி பாபா முன்னாடி நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப கவலை அடைகிறாங்க. தன்னோட கணவர்கிட்ட போய் கேட்குறாங்க என்ன பண்ணுறதுன்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சிறிது கூட சஞ்சலப்படாத, நீ உன்னோட விருப்பப்படியே பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே செய்ய, பாபா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, சிறப்பாக பூஜை நடைபெறும்னு சொல்லி அவர் உற்சாகமாக இவங்க கிட்ட பேசுகிறாங்க. இவங்களும் அதை கேட்டுட்டு பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து பூஜையில் சச்சரிதத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு ஒரு கத்திரிக்காய் உணவை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தன்னோட பூனே ஃப்ரெண்டை கால் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நானே வரேன், நானே வந்து அந்த உணவை உங்களுக்கு சமைச்சு தரேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க சந்தோஷப்பட்டு பூஜையிலே வந்து கலந்துக்க சொல்லி அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இதுக்குள்ளே பக்கத்து வீட்டில் லீவுக்கு போயிருந்த ஒரு ஃபேமிலியும் வந்துடுறாங்க. அவங்களையும் வந்து பூஜைக்கு கூப்பிடுறாங்க. அவங்களும் பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்கு சம்மதத்தை தெரிவிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பிளான் பண்ணாங்களோ அதே மாதிரியே 6 பேருக்கு, அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 6 பேருக்கும் சேர்த்து பிரசாதங்கள், உணவு எல்லாம் சமைக்கிறாங்க. பூஜைக்கு ஏற்பட அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சிடுறாங்க. பூஜையும் ஆரம்பிக்குது. இவங்க ஃப்ரெண்ட்ஸு 3 பேர் வரலனாலும் அவங்களோட கணவர்களை அனுப்பியிருக்காங்க. பூஜை சிறப்பாக நடைபெறுது. பூஜை முடிஞ்சு எல்லாருக்கும் நெய்வேத்தியங்கள்லாம் கொடுக்குறாங்க. வராத தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அழகாக பேக் பண்ணியும் கொடுத்து அனுப்பிடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக கிளம்புறாங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் வந்து பாபா கோயிலுக்கு போகிறேன்னு இவங்க கிட்ட சொல்கிறாரு. இவங்களுக்கு சற்றே வருத்தமாக இருந்தது, இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியலன்னு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாபாவுக்கு வந்து பிரசாதங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு பேக் பண்ணி இதை வந்து நீங்கள் கோவிலில் கொடுத்துடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. இதனாலேயே அவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. கோயிலுக்கு போகாட்டினாலும் நம்மளுடைய பிரசாதத்தை நம்ம பாபாவுக்கு கொடுத்து விட முடிஞ்சிச்சே, அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரு உதவி இருக்காருன்னு சொல்லி அவருக்கும் நன்றி தெரிவிக்கிறாங்க.
இப்படி அந்த நாள் அருமையாக போயிட்டுருக்கு. ஆனாலும் இவங்க மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்குது. இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, பாபாவுக்கு புண்ணிய திதி நாளைக்கு இன்னைக்கு பூஜை செய்யும்போது பாபா வந்து அந்த பூஜையில் கலந்துக்கணும், அது எப்படியாவது தனக்கு தெரிவிக்கணும், ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கணும், பாபா வந்துட்டுருக்காரு, பூஜையில் கலந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிகுறியாவது நமக்கு காமிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஆனால் அது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. அதனால் மனசுக்குள்ளே சற்றே கவலையாக இருக்காங்க. நம்ம பூஜைக்கு பாபா வரலையே அப்படின்னும் யோசிக்கிறாங்க. எல்லா வேலையும் முடியுது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இவங்க லைட் ஆஃப் பண்ண வராங்க. அப்போ தான் இவங்க கண்ணில் ஒன்று படுது. அது என்னென்னா, அன்னைக்கு காலையில் பூஜை நடக்கும்போது இவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதில் ஒருத்தங்க வந்து சாய் வர்த்த கல்பம் அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு ஸ்டிக்கரை கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் பல வண்ணத்தலால் ஆகி ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பாபாவை பார்க்குறாங்க. பார்த்தோடனே இவங்களுக்கு கண்ணீர் அப்படியே கொட்டுது. பாபா காலையிலேயே நம்ம வீட்டு பூஜைக்கு வந்திருக்காரு, நம்ம வீட்டு பூஜையை பார்த்துருக்காரு, நம்ம தான் அதை புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கோம், இன்று முழுவதுமே நம்ம கூட இருந்து எல்லா பூஜைகளையும் அவர் பார்த்துருக்காரு, நம்ம விட்டுட்டோமே இதை புரிஞ்சிக்காமன்னு சொல்லி அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. பாபாவோட ஃபோட்டோவை எடுத்து மார்போடு அணைச்சிட்டு சந்தோஷப்படுறாங்க. அந்த புண்ணிய திதினால மிகச்சிறப்பான நாளாகவும் பாபாவோட ஆசீர்வாதங்களை வழங்கிய நாளாகவும் அமைத்து கொடுத்த சாய்நாதருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. ஜெய் சாய்ராம்.